Ramesh to Ramesh YouTube சேனலிலிருந்து கவிஞர் ரமேஷ் ராஜாகி நான் இன்றைய நேர்காணல் பேட்டிக்கு குன்னூர் சட்டமன்ற தொகுதி உள்ளடக்கிய கோத்தகிரி சேர்ந்த Expo செந்தில் ரங்கராஜ் பிஎல்எல்பி அவர்களை பேட்டி காண வந்திருக்கின்றேன். மற்றும் திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் மற்றும் முன்னாள் கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் மற்றும் இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி ஸ்கூல் தாளாளர் மற்றும் சிறந்த தேயிலை விவசாயி அண்ணா அவர்களை பேட்டி காண வந்திருக்கின்றேன். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம். வணக்கம்.
சார், எப்படி இருக்கீங்க?
அனைவருக்கும் வணக்கம். நல்ல முறையில் நல்லபடியாக இருக்கிறோம்.
உங்கள் பயணம் எப்படி போயிட்டுருக்குங்க? அரசியல் பயணம்.
எனது அரசியல் பயணம் இனிதே போய்கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே தொடங்கி பள்ளி பருவத்திலிருந்தே இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்று அதற்கு பிறகு எனது குடும்பத்தில் ஒருவர் முன்னாள் ஒன்றிய செயலராக இருந்த பழனிசாமி வழியிலே திமுகவிலே தொடர்ந்து இந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறேன்.
சரிங்க.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கலைஞர் முதல்வரான பொழுது கலைஞரின் ஆசியோடு கோத்தகிரி பேரூராட்சி கழகத்தின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் பணி சேவை ஒன்றே முக்கியமான சேவையாக தொடர்ந்து செயல்பட்டு வந்ததின் பலனாக கடந்த முறையும் இந்த முறையும் என்னை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுத்து கடந்த பத்தாண்டுகளாக இந்த குன்னூர் சட்டமன்ற தொகுதி மட்டுமல்லாது நீலகிரி மாவட்டம் முழுவதும் கழகப் பணியிலும் மக்கள் பணியிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறேன்.
சரிங்க சார், உங்கள் பணியின் போது உங்களுக்கு மறக்க முடியாத பணி சேவை அது கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
மறக்க முடியாத பணி என்றால் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதிலே நீலகிரி மாவட்டத்திலே பெருவெள்ளம் ஏற்பட்டது. அப்பொழுது கலைஞர் முதல்வராக இருந்தார்.
சரி.
அப்பொழுது இந்த நீலகிரி மாவட்டம் வழிகள் அனைத்தும் அடைக்கப்பட்டு நீலகிரி மாவட்டம் முழுவதும் ஒரு தீவு போல காட்சியளித்தது. அப்பொழுது நமது பா பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆ ராசா அவர்களை தனி விமானத்தில் தனி ஹெலிகாப்டர் மூலமாக கலைஞர் அவர்கள் இங்கே அனுப்பினார். அப்பொழுது அவருடன் இணைந்து இந்த கோத்தகிரியின் துணைத் தலைவராக இந்த கோத்தகிரிக்கு உட்பட்ட பல்வேறு காலனிகள், பல்வேறு அட்டிகள், பல்வேறு நகரப்பகுதிகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தது.
ம்
அந்த சமயத்திலே இந்த கோத்தகிரி பேரூராட்சி முழுவதும் அந்த பணிகள் கட ஒரு சுமார் பத்து பதினைந்து தினங்கள் துப்புரவு பணியாளர்களுடன் இணைந்து அலுவலர்களோடு இணைந்து பணியாற்றி அந்த வெள்ள பாதிப்பிலிருந்து இந்த கோத்தகிரியை மீட்டெடுத்தது. அதே போல் கொரோனா காலத்திலே நம்ம கலைஞர் நமது தலைவர் தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க கொரோனா காலத்திலே இந்த கோத்தகிரி பகுதியைச் சார்ந்த பொதுமக்களுக்கு எங்களால் மு முயன்ற உதவியை செய்யுங்கள் என்று எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் ஆணையிட்டார். அந்த ஆணைக்கிணங்க பல்வேறு பகுதியைச் சார்ந்த மக்களுக்கு காய்கறி பொருட்கள், மளிகை பொருட்கள், அதுபோக ஆஸ்பத்திரிக்கு தேவையான உபகரணங்கள், அவர்களுக்கு எப்படி அட்மிட் செய்வது, அவருக்கு உண்டான உதவிகள் அனைத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அந்த தொடர்ந்து செய்த சேவைகள் இன்றளவும் மறக்க முடியாத பணியாக இருக்கிறது.
சிறப்பு சிறப்பு. சரிங்க சார், இப்போ மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கிறீங்க இல்லையா, இப்போ உங்கள் மனநிலை எப்படி இருக்கிறது?
மாநில செயற்குழு உறுப்பினராக தலைவர் தளபதி அவர்களின் கீழே பணியாற்றுவது இந்த தமிழ்நாட்டுக்கு தலைவர் ஆற்றும் தொண்டுகளும் பணிகளும் அவரால் இயற்றப்பட்ட திட்டங்களும் அந்த திட்டத்தை இந்த கோத்தகிரி பகுதியிலே ஒவ்வொரு மக்களிடம் சேர்ப்பதிலும் மிகவும் பெருமை வாய்ந்ததாக இருக்கிறது.
ம் சரி, நீங்கள் ஒரு கல்வி நிறுவனங்கள் மீது முக்கிய ஈடுபாடு உள்ளீர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கின்றேன். அது சர்வதேச பள்ளி, அது பற்றி ஒரு வரி.
நான் இந்த கோத்தகிரி பகுதியிலே பிறந்து இந்த பகுதியிலே படித்து உதகை அரசு கல்லூரியிலே படித்து அதன் பிறகு ஜேஎஸ்எஸ் கல்லூரியிலே சட்டம் பயின்று இந்த கோத்தகிரி பகுதி மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் ஒரு எண்ணம் எப்பொழுதுமே என் மனதில் இருந்து கொண்டிருந்தது, எப்பொழுதுமே இருந்து கொண்டிருந்தது.
ஒரு சேவை மனப்பான்மை
அது தேயிலை விலையாகட்டும், தேயிலை விவசாயிகளுக்கு உதவி புரிவதாகட்டும், கோத்தகிரியில் உள்ள பல்வேறு பகுதிகளுக்கு உதவி புரிவதாகட்டும், கல்வி வளர்ச்சியிலே கோத்தகிரி பள்ளியை உள்ளடக்கியவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவதாகட்டும், அது அந்த ம மனப்பான்மை எப்பொழுதுமே இருந்து கொண்டிருந்தது. அந்த மனப்பான்மையின் வாயிலாக எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாலிலே இந்த பள்ளியின் தாளாளராக நான் பொறுப்பேற்று இங்கே ஒரு கோத்தகிரியில் ஒரு இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி ஸ்கூல் என்ற பள்ளியும், காரமடையிலே எக்ஸ்போனிக்ஸ் அகாடமி என்ற பள்ளியையும் நடத்தி பொதுமக்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த நீலகிரியை சார்ந்த குழந்தைகள் வருங்காலத்திலே உலகத்திலே தலைச்சிறந்த குழந்தைகளாக வர வேண்டும் என்று நான் முதல்வன் திட்டம் நம் தலைவர் எப்படி அறிவித்தாரோ அந்த திட்டத்தை போல இந்த கோத்தகிரி பகுதியிலே அந்த குழந்தைகளுக்கு உதவி புரிந்து கொண்டிருக்கிறோம்.
ம் மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சரிங்க, இது சர்வதேச பள்ளி இல்லைங்களா சார்? இது தேர்ச்சி விகிதம் வருட வருட வருடம் எப்படி போய் கொண்டிருக்கிறது?
நாங்கள் பொறுப்பேற்று ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் இன்று கிட்டத்தட்ட பதினோரு அர பொதுத் தேர்வுகளை இங்குள்ள குழந்தைகள் பதினோரு முறை பொதுத் தேர்வு பத்தாம் வகுப்பாகட்டும் பன்னிரெண்டாம் வகுப்பாகட்டும் இரண்டையும் அட்டன் செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து நாங்கள் நூறு சதவீத தேர்ச்சியை தான் பெற்றுள்ளோம். ஏனெனில் சென்டம் தொடர்ந்து பதினோரு ஆண்டுகளும் சென்டம் மட்டும் பெற்று இந்த பகுதியில் உள்ள குழந்தைகளுக்கு பல்வேறு இன்னைக்கு பல்வேறு நாடுகளிலும் பல்வேறு தலைச்சிறந்த பல்கலைக்கழகங்களிலும் இந்த குழந்தைகள் போய் இன்று டாக்டராகவும் இன்ஜினியராகவும் சேர்ந்துள்ளார்கள் என்றால் இந்த கல்வி முறை அவர்களுக்கு இந்த ஐசிஎஸ்சி பேட்டர்ன் மிகவும் உதவியாக உள்ளது.
சென்டம். ம் அருமை அருமை. சார், நீங்கள் ஒரு தேயிலை விவசாயின்னு கேள்விப்பட்டிருக்கின்றேன், அது பற்றி?
நான் கடந்த இருபது ஆண்டுகளாகவே தொடர்ந்து இந்த கோத்தகிரி பகுதியிலே தேயிலை விவசாயிகளோடு தேயிலை விவசாயம் செய்து தேயிலை வியாபாரமும் செய்து தொடர்ந்து தேயிலை விவசாயிகளோடு தொடர்ந்து பயணித்து கொண்டு வருகிறேன். அவர்கள் படுகின்ற துன்பம் தேயிலைக்கு விலை இல்லாத பொழுது கலைஞர் ஆட்சியிலே கிலோவுக்கு இரண்டு ரூபாய் மானியம் கொடுத்த பொழுதும் அது அதற்கு பிறகு தற்போது தேயிலை தொழிலிலே ஏற்படும் பல பாதிப்புகளையும் கண்டு அந்த தேயிலை விவசாயிகளுக்கு உரிய நியாயமான விலை கிடைக்க நமது தலைவர் மூலம், நமது கழக ஆட்சியின் மூலம் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம்.
சிறப்பு சிறப்பு. சரிங்க சார், உங்களுக்கு இப்போதைக்கு முக்கியமான பொழுதுபோக்கு என்ன?
என் பொழுதுபோக்கு என்றாலே இந்த இந்த குழந்தைகளுடன் இருப்பதும், நமது கோத்தகிரி பகுதியில் உள்ள பல்வேறு பகுதிகளுக்கு சென்று கழகத்தின் வளர்ச்சிக்காகவும் அங்கு என்னென்ன உதவி தேவையோ சிறு சிறிய அளவில் உதவி, கல்வி உதவியாகட்டும், மருத்துவ உதவியாகட்டும், அந்த பகுதியிலே நடக்கும் சின்ன சின்ன நல்ல காரியங்கள், விசேஷங்களை அவற்றில் பங்கேற்று அவர்களோடு வாழ்வதுதான் எனது பொழுதுபோக்காக அமைந்துள்ளது.
ம் சரிங்க ஐயா, கடைசி ஒரு கேள்வி. அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் வருகிறது, உங்களுக்கு வாய்ப்பு எப்படி இருக்குது?
தொடர்ந்து நான் க கடந்த முப்பது முப்பத்தைந்து ஆண்டு காலமாக எனது ப எனது குடும்பத்தில் ஒருவர் ஒன்றிய செயலாளராக இருந்ததால் நானும் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ஒரு ஒரு ஆண்டு காலமாக இந்த கோத்தகிரியின் ஒன்றிய செயலாளராக பணிபுரிந்துள்ளேன், மாவட்ட பிரதிநிதியாக பணிபுரிந்துள்ளேன். தொடர்ந்து இரண்டு முறை பதினோரு ஆண்டுகளாக தலைமை செயற்குழு உறுப்பினராக பணிபுரிந்துள்ளேன். எங்களது தலைவர் அவர்கள் உழைப்புக்கு என்றுமே மரியாதை கொடுப்பார் என்பது எல்லோருக்கும் அறியும். எந்த உழைத்த ஒரு தொண்டன், உண்மை தொண்டனை தலைவர் எப்பொழுதும் கைவிட மாட்டார். எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்திலே இந்த குன்னூர் மக்களுக்கு பல்வேறு சேவைகளை புரிய காத்து கொண்டிருக்கிறேன். அந்த தலைவர் எனக்கு வாய்ப்பளித்தால் சேவையை தொடர்ந்து செய்வேன்.
சரிங்க ஐயா, நீங்கள் இவ்வளோ பிஸி இருந்து கூட எனக்கு வேண்டி எங்கள் சேனல் ரமேஷ் டோல் ரமேஷ் சேனலுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கி பேட்டி கொடுத்தமைக்கு மிக்க மிக்க நன்றிங்க.
அனைவருக்கும் மிக்க நன்றி. அனைவரும் நலமுடன் இருக்க வாழ்த்துகிறேன்.
நன்றி.
நன்றி.